சிற்றரத்தை அல்பீனியா ஆஃபிசினாரும் என்பது ஓர் இஞ்சிக் குடும்பத் தாவரமாகும். இது தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் பயிரிடப்படுகிறது. ஆசியாவில் இது சமையற் பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. சிற்றரத்தை நோயை சிதைக்கும் மூலிகை. சித்தரத்தை மாரடைப்பு முதல் புற்றுநோய் வரை அண்டவிடாத சஞ்சீவி. நம்முடைய முன்னோர்கள் வீடுகளில் தவறாமல் வைத்திருந்த சித்தரத்தை மூலிகையாகும். இது பொடியாகவே கடைகளில் கிடைக்கிறது. இந்த மூலிகை தரும் நன்மைகள் என்னென்ன தெரியுமா? சளி, இருமல், காய்ச்சல், கபம் போன்றவற்றை தீர்க்கும் வரப்பிரசாதம்தான் இந்த சித்தரத்தை. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த சித்தரத்தையை மருந்தாக பயன்படுத்தலாம். அந்த வகையில் நுரையீரலின் பாதுகாவலன் என்றே இந்த சித்தரத்தையை சொல்லலாம். நெஞ்சு சளி. குழந்தைகளுக்கு நெஞ்சு சளி இருந்தால் இந்த சிற்றரத்தை பொடியை சிறிது எடுத்து தேனில் கலந்து தருவார்கள். பெரியவர்களாக இருந்தால் வெதுவெதுப்பான நீரில் கலந்து சாப்பிட்டால் நெஞ்சு சளி கரைந்து வெளியேறும். ஒருவேளை நீண்ட நாட்களாகவே கபம் சேர்ந்து விட்டால் சிற்றரத்தை பொடியுடன் சுக்குத்தூள் பொடியையும் கலந்து தேனில் சாப்பிட்டால் நிவாரணம் கிடைக்கும். ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி சிறிது சிற்றரத்தை பவுடரையும் சேர்த்து கொதிக்க வைத்து குடித்தால் காய்ச்சலும் நீங்கும். வறட்டு இருமல் இருந்தால் வெறும் சித்தரத்தை துண்டை சிறிது எடுத்து வாயில் அடக்கி வைத்தால் போதும். உமிழ்நீருடன் கலந்து சாறு தொண்டையில் இறங்கவிடும். இதனால் சளியும் வெளியேறும். அல்லது சிற்றரத்தையுடன் சிறிதளவு பனங்கற்கண்டு கலந்து சாப்பிட்டாலும் இருமல் கட்டுப்படும். உணவை மெல்ல முடியாமல் அவதிப்படுபவர்களுக்கும் இது தீர்வாக அமையும். நோய் எதிர்ப்பு சக்தி. உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது. இந்த சித்தரத்தை துண்டு எடுத்து வாயில் அடக்கி வைத்துக் கொண்டால் போதும், வாய் நாற்றம் நீங்கும். மாரடைப்பு. இந்த சித்தரத்தை கொழுப்பு சத்தை கரைக்கக்கூடியது, இரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடியது. அது மட்டுமல்ல, சித்தரத்தை தாமரை பூ இரண்டையும் சமளவு எடுத்து பொடி செய்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தினமும் காலையில் சாப்பிட்டு வந்தாலே மாரடைப்பு வராமல் தடுக்கலாம் என்கிறார்கள். அதைவிட முக்கியமாக புற்றுநோய் வராமல் தடுக்கும் அதிசய கூறுகளை இந்த சித்தரத்தையில் உள்ளது. அதாவது இதில் நிறைந்த அசிடாக்சிகவிகால் அசிட்டேட் என்ற பொருள் புற்றுநோய் மரபணுக்களை கட்டுப்பாட்டில் வைக்க உதவுகிறதாம். அந்த அளவுக்கு அற்புத மூலிகைதான் இந்த சித்தரத்தை.